லவ் பண்ணியிருப்பான், ரெண்டு பேருக்கும் பிரேக்கப் ஆயிருக்கும். இவர் என்ன பண்ணிடுவாரு, பழைய மெசேஜ் எல்லாம் வச்சு நிற்பாரு, பழைய போட்டோ எல்லாம் வச்சு நிற்பாரு. நல்லா இருக்குமா அது? அது நம்மளே அழிச்சு நிம்மதியை கெடுத்து உனக்கு கஷ்டம் கொடுத்தாங்க பாரு, அவங்களே நினைக்காத, அவன் பத்தின எல்லாத்தையும் அழிச்சு போடு. இவங்க மேலதான் எனக்கு கோவமா. நிறைய பேர் சொல்லுவாங்க, யார வேணா மன்னிச்சிடும் பிரதர், அவங்கள மன்னிக்கவே மாட்டேன். அப்போ உன் மனசுல அவன் தான் இருக்கிறான். நீ ஆண்டவர் சொல்றாரு, அவனை அழிச்சு போடு, அவன் நினைவுகளை அழிச்சு போடு. உன் போன்ல கூட என்ன வச்சிருக்கிற ஆண்டோட ஏதோ தப்பான ஒரு மெசேஜ், பழைய நம்பருங்கோ, பழைய போட்டோ, இது கூட, இதெல்லாம் ஏன் ஆண்டவர் அழிச்சு போட சொல்லாதமா? அந்த பழசு உன் புது வாழ்க்கை அழிச்சிரும். புரிஞ்சுதா? நீ எதுக்கு பழச நினைக்க வேணான்றாருன்னா, நீ பழச நினைக்க நினைக்க உனக்கு ஆண்டவர் செய்த நன்மையை மறந்துடுவ, ஆண்டவர் மேல நம்பிக்கை இருக்காது. இந்த இவங்க பேசினா எனக்கு டிஸ்டர்ப் ஆகுது, இவங்க பேசினா எனக்கு மனசு குழம்புது, இவங்க பேசினா எனக்கு சமாதானமே இல்லைன்னு சொல்லி அப்பயும் அவன் நம்பர் வச்சிருக்கல. இன்னைக்கு அவன் நம்பரை பிளாக் பண்ணு, டிலீட் பண்ணு. இன்னைக்கு கர்த்தர் சமாதானத்தை உனக்கு கொடுப்பாரு. எப்ப